அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அனைவரையும் வீடு தோறும் விஞ்ஞானம் பகுதியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது அறிவியல் பலகை வழங்கும் வீடு தோறும் விஞ்ஞானம். கடந்த 8 வாரங்களாக பல்வேறு சுவாரஸ்யமான அறிவியல் தகவல்கள் குறித்து வாரந்தோறும் நம்ம பார்த்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறோம். உங்களுடைய பல்வேறு விதமான சந்தேகங்களுக்கும் விடை தரும் வகையிலான காணொலிகளாக இவை அனைத்தும் அமைந்து வருகிறது. நெருப்பில் ஆரம்பித்து வீட்டில் இயங்கக்கூடிய மிக்சர் கிரைண்டருக்கு பின்னாடி இருக்கும் அறிவியல் வரைக்கும் கடந்த வாரம் நாம் தெளிவாக பார்த்திருந்தோம். அதைத் தொடர்ந்து கடந்த வாரம் நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்டிருந்தேன். கேள்வி நினைவிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வெட் கிரைண்டரில் ஒரு மாவு அரைக்கின்ற பொழுது மாவு ஒரு சைடு போய் ஒதுங்கும், அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அறிவியல் காரணம் என்ன அப்படின்னு தான் நம்ம கேட்டிருந்தோம். இந்த புகைப்படம் உங்களுக்கு சரியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு நிமிடம். இந்த புகைப்படத்தில் நீங்கள் பார்க்குறீங்க, மாவு அரைந்து கொண்டு இருக்கிறது. இப்போது மாவு அரைஞ்சிக்கிட்டே இருக்கும்போது ஒரு சைடில் போய் ஒதுங்கும். அதனால நம்ம பொதுவாகவே வீடுகளில் இருக்கக்கூடியவங்க கையை வச்சு சென்டர் பாயிண்டில் தள்ளி தள்ளி விடுவாங்க. ஏன் மாவு அரைக்கின்ற போது இந்த ஈரமான அரிசி வெளிநோக்கி போகுது? இதுதான் நம்ம கேட்டிருந்த கேள்வி. ஏன் ஒரு சர்க்குலர் மோஷன், அதாவது ஒரு சுழற்சி இயக்கத்தில் ஒரு பொருள் ஏன் வெளிநோக்கி வீசப்படுகிறது? இதுதான் நம்மளோட கேள்வி. இதற்கு பின்னாடி ஒரு மிகவும் சுவாரஸ்யமான பௌதீக விதி அடங்கி இருக்கிறது. அது வேறு ஒன்றும் இல்லை, மைய விலக்கு விசை, சென்ட்ரிஃபியூகல் ஃபோர்ஸ் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. இங்கே நீங்கள் பார்க்க முடியும், அந்த ஒரு பிளாட்டர் போல் ஒரு அமைப்பு இருக்குதுல்ல அந்த பிளாஸ்டிக்கில், இதுதான் வெளியில் போகக்கூடிய மாவை உங்களுக்கு உள்ளே பிடிச்சி தள்ளும். இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணம் என்ன அப்படின்னா, நீங்கள் உள்ளே போடக்கூடிய அரிசியோ உளுந்தோ, அதாவது ஈரமான அரிசியோ உளுந்துக்கோ ஒரு எடை இருக்கும். மற்றபடி அவை எதுவுமே ஒன்றோடு ஒன்று பிணைக்கப்பட்டிருக்காது. நீங்கள் இந்த கிரைண்டர் ஓடும்போது இந்த கல் ஒரு பக்கமாக சுற்றும், கீழே இருக்கக்கூடிய அடிப்பகுதி வேறு ஒரு திசையில் சுற்றும். அந்த சுற்றும் போது இவை என்ன செய்யும்னா, இந்த அரிசியெல்லாம் அப்படி வெளிநோக்கி வீசப்படும். ஒரு பொதுவாகவே ஒரு நிறை உள்ள பொருள் பௌதிகத்தின்படி நேர்கோட்டில் தான் பயணிக்க விரும்பும். அதுவே நம்ம ஒரு சுழற்சி இயக்கத்தில் பயணிக்க அதை கட்டாயப்படுத்தும் போது அது விலகி போகிறதுனால தான் மைய விலக்கு விசை அப்படிங்கிற ஒரு கான்செப்டே வந்தது. இந்த மைய விலக்கு விசையின்படி நிறை உள்ள அந்த அரிசி துகள்கள் வெளிநோக்கி போகுது. மாவு அரைய அரைய வெளிநோக்கி போனால் என்ன நடக்கும்? மாவு ஒழுங்காக நம்மளால் அரைக்க முடியாது. அதனால தான் பழைய காலத்து கிரைண்டர்களில் உள்நோக்கி கையை வைத்து தள்ளி தள்ளி விடுவாங்க. இப்போ வரக்கூடிய டேபிள் டாப் வெட் கிரைண்டர்ஸ் கொஞ்சம் அட்வான்ஸாக மாறி இருக்கிறது. ஸோ இந்த ஒரு நம்ம இங்கே பார்க்கக்கூடிய பிளாஸ்டிக் அமைப்பு போல் வைத்திருக்கிறாங்க. இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய விதி நியூட்டோனியன் மெக்கானிக்ஸும் இதில் முக்கியமான பங்கு வகிக்கிறது. அதற்கப்புறமாக சுழற்சி இயக்கத்தை பற்றியும் இதில் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். பள்ளி மாணவர்களுக்கு இயற்பியல் அடிப்படையில் கற்பிக்கப்படும் போது பள்ளி மாணவர்கள் படிக்கக்கூடிய ஒரு முக்கியமான தலைப்பு இதுதான். ஆனால் நிறைய மாணவர்களுக்கு அது நம்ம வீட்டினுடைய சமையலறையில் இருக்குதுங்கிறதே தெரியாது. நான் முதலில் சொல்லியிருந்த கிரைண்டர் வகைங்கிறது இதுதான். இந்த பழைய காலத்து கிரைண்டர்கள்னு சொல்லுவாங்க. நடுவில் மட்டும் கல் இருக்கும். இந்த மாதிரியான கிரைண்டர்களெல்லாம் நான் முன்னாடி பார்க்கும்போது ஒருத்தர் ஓரமாக நின்று அந்த மாவை உள்பக்கமாக தள்ளி தள்ளி விடுவாங்க. பெரும்பாலும் நடுப்பக்கத்துக்கு மாவு வந்து வராது. ஆனால் நீங்கள் ஒரு குறிப்பிட்ட நேரம் அரைத்து முடித்த பிறகு என்ன நடக்கும் அப்படின்னா, இங்கே நீங்கள் பார்க்குறது போல் மாவு வந்து பிசுபிசுப்பு தன்மைக்கு வந்துடும். அந்த இணைப்பு, மூலக்கூறு இணைப்பு, மாலிகுலார் பாண்டிங் வந்து ஏற்பட்டு விடும். இப்போ நீங்கள் அரிசியும் உளுந்தையும் அரைக்கிறீங்கன்னா அரிசியும் உளுந்தும் சேர்ந்து ஒரு திரவ நிலைக்கு போயிடும், திட நிலையில் இருக்காது. அப்போது மாவு சேர்ந்ததுக்கப்புறமா நீங்கள் அரைக்கும்போது பெருசாக வெளியில் போய் ஒட்டாது, உங்களுக்கு நடுப்பக்கத்தை நோக்கியே வர ஆரம்பிக்கும். இருந்தாலும் கூட அந்த ஃப்ளாட்டர் அமைப்பு அறப்படாத அந்த துகள்கள், அதாவது எடை அதிகமாக இருக்கக்கூடிய துகள் தான் வெளிநோக்கி போகுங்கிறத பார்த்துருந்தோம். அந்த மாதிரியான சின்ன சின்ன அரிசி துகள்களை வந்து நடுப்பக்கம் தள்ளி கொண்டு வரும். ஒரு 3/4 மணி நேரம், அரை மணி நேரம்ங்கிற அந்த டைம் நீங்கள் அரைக்கும்போது மாவும் வந்து அரைப்பட்டு விடும். இதில் எஃபெக்டிவானது எதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த புதிய டேபிள் டாப் கிரைண்டர்ஸ் இந்த விதத்தில் நல்லாவே செயல்படுது. ஏன்னா ரெண்டு சைடு உங்களுக்கு வீல் இருக்கிறதுனால ஒரு சைடு மட்டும் இல்லை, இன்னொரு சைடில் உள்ளதும் அரைபடும். அதிகப்படியான அரவை வந்து நடக்கும், கொஞ்சம் சீக்கிரமாகவே அரைபட்டு விடும். நிறைய மாணவர்கள்லாம் இதை பார்ப்பீங்கன்னு நம்புகிறேன். அவங்களுக்கெல்லாம் ஒரு சந்தேகம் ஏற்படும். என்னதுன்னா, நாங்கள் எங்கேயோ படித்த ஒரு விஷயம், மைய விலக்கு விசை, சென்ட்ரிஃபியூகல் ஃபோர்ஸ் வந்து வீட்டில் சாதாரணமாக நம்ம பயன்படுத்தக்கூடிய கிரைண்டரில் இருக்கிறதான்னு கேட்டால் நிச்சயமாக இருக்கிறது. இதற்கு முன்னாடி இருந்த ஆட்டுக்கல்லில் கூட இதே பிரின்சிபல் தான் உங்களுக்கு இருந்தது. பழைய ஆட்டுக்கல்லெல்லாம் அரைத்தவர்கள்ட்ட கேட்டு பாருங்கள், அரைக்கும்போது வெளிநோக்கி போகும், கையை வச்சு தான் உள்ள நடுப்பக்கம் தள்ளி விடுவாங்க. அப்போ மைய விலக்கு விசை அப்படிங்கிறது வெளிநாட்டு அறிவியல் கிடையாது, நம்ம வீட்டு அறிவியல் தான். அடுத்தபடியாக இந்த பழமொழி எல்லாருமே கேட்டிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். எந்த ஒரு விஷயமும் எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ ஒரு விஷயத்தை கரெக்டாக செய்து முடிச்சிருங்க அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். இந்த விஷயம்தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த நெல்லை வந்து தூத்துறது அப்படின்னு சொல்லுவாங்க. இதற்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய அறிவியல் ஒளிந்திருக்கிறது. பௌதிகவியலின் ஒரு அடிப்படையான விதி இதில் வந்து பயன்படுத்தப்படுகிறது. இது என்னது? இந்த கேள்விக்கான பதிலை, உங்களுக்கு தெரிஞ்ச சரியான பதிலை வீடுதோறும் விஞ்ஞானம் பகுதியினுடைய நம்முடைய மின்னஞ்சல் முகவரி scienceinhometamil@gmail.com. இங்கே நீங்கள் திரையில் பார்க்க முடியும். scienceinhometamil@gmail.com அப்படிங்கிற மின்மடல் முகவரிக்கு தெரியப்படுத்துங்கள். சரியான பதில்களுக்கு 100 ரூபாய் புத்தக பரிசு காத்து கொண்டிருக்கிறது. அடுத்த வாரம் இந்த கேள்விக்கான பதிலோடு உங்களை வந்து சந்திக்கிறோம். தொடர்ந்து கேள்விகளை கேளுங்க, சரியான பதில்களை அனுப்புங்க. என்ன சந்தேகமாக இருந்தாலும் நம்முடைய மின்மடல் முகவரியை தொடர்பு கொள்ளுங்கள். மறக்காம காற்றுள்ள போதை தூற்றிக்கொள்வதன் அறிவியலை அனுப்புங்க நம்மளோட மின்மடல் முகவரிக்கு. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது அறிவியல் பலகை வழங்கும் வீடுதோறும் விஞ்ஞானம். நான் உங்கள் ஸ்ரீ காளீஸ்வரர். நன்றி, வணக்கம்.